வைகாசி விசாகம் முருகனுடைய பர்த்டேவே கிடையாதுங்க. இன்னைக்கு வைகாசி விசாகம் நிறைய பேர் உங்களுடைய வழிபாட்டு முறைகளோடையும் நிறைய வேண்டுதல்களோடையும் முருகனை பார்க்கறதுக்காக ரெடி ஆயிட்டு இருப்பீங்க. இன்னைக்கு என்னென்ன திருப்புகழ் வாசிக்கலாம் அப்படின்னு சொல்லி இந்த வீடியோல நான் சொல்றேன். Welcome to Vibes of Murugan. இது வைகாசி விசாகம் ஸ்பெஷல். ஃபர்ஸ்ட் இந்த வைகாசி விசாகம் முருகனுடைய பர்த்டேவே கிடையாதான். ஆமா, ஆறு குழந்தைகளா கார்த்திகை மைந்தனா இருந்த முருகன் ஒரே ஆளா மாறி ஆறுமுகமா, அதாவது சண்முகமா அவதாரம் எடுத்த நாள் தான் இந்த வைகாசி விசாகம். ஸோ இன்னைக்கு நம்ம முருகனுடைய சண்முக அவதாரத்தை தான் கொண்டாடிட்டு இருக்கோம். இன்னைக்கு என்னென்ன திருப்புகழ்லாம் வாசிக்கலாம் அப்படின்னு சொல்லி நான் சொல்றேன். ஃபர்ஸ்ட் ஏறுமயில் ஏறி அப்படின்ற திருப்புகழ் உங்கள நிறைய பேருக்கு தெரிஞ்ச திருப்புகழாகவும் இருக்கலாம். இது முருகனுடைய ஆறு முகங்கள் பத்தியும் அந்த ஆறு முகங்கள் எப்படியெல்லாம் நம்மளை காப்பாத்துது அப்படிங்கிறத பத்தியும் சொல்ற ஒரு அருமையான திருப்புகழ். ஸோ இந்த வைகாசி விசாகத்துக்கு சண்முகருக்குன்னே எழுதப்பட்ட ஒரு திருப்புகழ் மாதிரி இந்த திருப்புகழ் இருக்கும். கண்டிப்பா இந்த திருப்புகழ் வாசிச்சு பாருங்க. அடுத்து அடுத்தது சுவாமிமலை திருத்தலத்துல எழுதப்பட்ட சரண கமலாலயத்தை அப்படிங்கிற திருப்புகழ். இது இந்த திருப்புகழ் முருகனை ஆறுமுகனா செலிப்ரேட் பண்ற ஒரு திருப்புகழ். ஸோ இந்த வைகாசி விசாகத்துக்கு இதுவும் ஒரு ஸ்பெஷலான திருப்புகழ் தான். அடுத்தது சண்முகனா முருகன் எதுக்கு அவதாரம் எடுத்தாரு? அசுரர்களை அழிக்க தானே. அப்போ உங்களை சுத்தி இருக்கிற கெட்ட சக்திகளை அழிக்கணும் அப்படின்னா இருவினை அஞ்ச அப்படின்ற ஒரு திருப்புகழ் இருக்கு. அந்த திருப்புகழை வாசிக்கலாம். இது எல்லாத்த விட இன்னும் ஸ்பெஷலான ஒரு திருப்புகழ் இருக்கு, சினத்தவர் முடிக்கும் அப்படின்ற திருப்புகழ். முருகன் பக்தர்களுக்கு கெட்டது நினைக்கிற யாரையா இருந்தாலும் இந்த திருப்புகழே நெருப்பாகி அழிக்கும் அப்படின்னு சொல்ற ஒரு பவர்ஃபுல்லான லைன் கொண்ட திருப்புகழ் தான் இந்த சினத்தவர் முடிக்கும். இந்த வைகாசி விசாகத்துக்கு நீங்க வேண்ட அத்தனை வேண்டுதல்களும் நிறைவேறவும் முருகன் உங்களையும் உங்க ஃபேமிலியையும் இதே மாதிரி எப்பவும் பத்திரமாவும் சந்தோஷமாவும் பார்த்துக்கணும்னு Vibes of Murugan சார்பா நாங்களும் வேண்டிக்கிறோம். இதே மாதிரி இன்னும் நிறைய வைப்ஸ் ஆஃப் முருகனை ரிசீவ் பண்ணணும் அப்படின்னா உடனே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.